الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. وقال أيضا بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் உம்தத்து சாலிக் உத்தத்து நாசிக்குடைய பாடத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே அல்லாஹுடைய அருளினால் கிதாபு தஹாரத்தை முடித்துவிட்டு கிதாபு சலாத்துடைய பாடத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதில் 115வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்தில் நாம் தொழுகை சம்பந்தமான பல விஷயங்களை ஆரம்பத்தில், இது கிதாபு சலாத் தொழுகை சம்பந்தமான பாடம். தொழுகை சம்பந்தமான பாடத்தில் ஆரம்பத்திலிருந்து தொழுகையினுடைய முறைகள், அதனுடைய வாஜிபாத்துகள், அதனுடைய சுன்னத்துகள், அதனுடைய மக்ரூஹாத்துகள், தொழுகையை முறிக்கக்கூடிய காரணிகள் என்ன, இதுவெல்லாம் பார்த்து வந்தோம். வரிசையாக விளக்கமாக பார்த்து வந்தோம். அதற்கு பிறகு தொழுகையிலே ஒருவர் நோயுற்று விட்டால் தொழுகை, அதாவது தொழுகை நோயாளி ஒருவர் நோயுற்று விட்டால் அவருடைய தொழுகை எவ்வாறு அமைய வேண்டும், அதற்கு சலாத்துல் மரீத் என்பதை பார்த்தோம். ஒருவர் பிரயாணத்தில் இருக்கிறார், அவருடைய தொழுகை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு சலாத்துல் முசாஃபிர் என்பதாக பார்த்தோம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் தெளிவான முறையிலே விளக்கமான முறையிலே பார்த்து வந்தோம். அந்த தொடரிலே இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிற பாடத்தின் தலைப்பு என்னவென்றால், பயம் நிறைந்த காலத்திலே தொழுகை, பயத்துடைய காலத்திலே தொழுகை எப்படி தொழுவது. பாபு சலாத்தில் ஹௌஃபி. ஹவுஃப் என்பது அம்னுக்கு எதிர். அம் அப்படின்னா நிம்மதி, பயமற்ற தன்மை, அதற்கு நேர் எதிர்தான் ஹவுஃப். அப்போ பாபு சலாத்தில் ஹவுஃபி, பயத்துடைய தொழுகை சம்பந்தமான பாடம். இதைத்தான் நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். அதாவது அச்சம் கால தொழுகை முறை பாடம் 115. அச்சம் காலத்தில் அச்சம் ஏற்படும் பொழுது தொழுகை எவ்வாறு தொழுவது, பாபு சலாத்தில் ஹவுஃபி, அதைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். வழக்கமாக ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் ஒரு தலைப்புகள் கொடுப்பது போல இந்த பாடத்தில் பாருங்க, பாடம் 115, அல் அதுவு ஃபி கைரி ஜிஹத்தில் கிபலத்தி, எதிரிகள் கிபிலா அல்லாத திசையில் நிற்கும் பொழுது அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துரும். எதிரிகள் கிபிலா அல்லாத திசையில், அல் அதுவு ஃபி கைரி ஜிஹத்தில் கிபிலத்தி. ஏன்னு சொன்னால் நம்முடைய தொழுகை என்பது கிபிலாவை முன்னோக்கி இருக்கும். அப்போ எது கிபிலாவுடைய திசைன்னு ஒன்று இருக்கு, கிபிலா அல்லாத திசைன்னு இருக்குது. ஒரு சில நேரங்களில் எதிரிகள் கிபிலாவுடைய திசையில நிற்பாங்க. அப்பொழுது நம்முடைய தொழுகை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும்? ஏன்னா நம்ம கிபிலாவை நோக்கி தான் தொழணும். சரி, அது ஒரு விஷயம். சில நேரங்களில் எதிரிகள் கிபிலா அல்லாத திசையில நிற்கிறாங்க, இங்கே சொல்லப்படுறது போன்று. அப்போ அந்த நேரத்தில் நம்முடைய தொழுகை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும்? இப்படியெல்லாம் விளக்கமாக பார்க்கக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். எதிரிகள் கிபிலா அல்லாத திசையில் நிற்கும் பொழுது என்ன செய்வது, இதைத்தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வழக்கமாக நாம் பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக என்ட்ரன்ஸ் ஸ்டோர் என்று வைத்துக்கொண்டு அதிலே ஒரு சில, அதாவது உள்ள வரக்கூடிய பாடங்களுடைய ஒரு சில முக்கியமான தலைப்புகள், முக்கியமான விஷயங்களுடைய அந்த தலைப்புகளை மட்டும் நம்ம சொல்றது வழக்கம். ஏன்னா பாடத்தில் இதை பற்றி தான் பேச போகிறோங்கிற அந்த ஒரு முன் உதாரணம், அந்த சாம்பிள் நம்ம காட்டிட்டு போகிறது வழக்கம். அந்த அடிப்படையில் என்ட்ரன்ஸ் ஸ்டோர், நுழைவாயில், இங்கே எதை பற்றி பேச போகிறோம்? முதலாவது இமாம் செய்யும் செயல். அப்போ சலாத்துல் ஹவுஃப், அப்படி ஒரு தொழுகையை தொழ போகிறோம். அந்த தொழுகை நேரத்தில் இமாம் என்ன செய்வார், இமாமுடைய செயல் என்ன? ஏன்னா இமாமுடைய செயல் மிக முக்கியமானது. இப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் பொதுவாக என்னது, மற்ற தொழுகைகளை இமாம் என்ன செய்வார், சஃப சரி செய்கிறது அவருடைய முக்கியமான அமலாக இருக்குது. அதே போல இமாம் இது போன்ற நேரத்தில் சலாத்துல் ஹவுஃப் போன்ற தொழுகை ஏற்படக்கூடிய அந்த சூழல்ல இமாம் செய்யும் செயல் என்ன, ஒன்றாவது. ரெண்டாவது, மஅமூம்கள் செய்யும் முறை என்ன? தொழக்கூடிய பின்னாடி இமாமை பின்பற்றி தொழக்கூடியவங்க எவ்வாறு தொழுது கொள்வார்கள்? ஏன்னா எதிரிகளுக்கு எதிராக தொழ போகிறோம், எதிரிகள் ஒரு பக்கத்தில் நிற்கிறாங்க, சண்டை நடந்து கொண்டு இருக்கலாம், இப்போ சண்டையுடைய நேரமாக இருக்குது, இப்போ நம்ம தொழுகை எப்படி தொழுகிறது, மாமூம்கள் தங்களுக்கு மொத்த தொழுகையுடைய நிலை எப்படி ஆக்கி கொள்வாங்க, மாமூம்கள் செய்யும் முறை என்ன, ரெண்டாவது. மூணாவது, எதிரிகள் கிபிலாவின் திசையில் இருந்தால். இப்போ எதிரிகள் கிபிலா அல்லாத திசையில இருந்தால் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். எதிரிகள் கிபிலாவுடைய திசையில நின்னாங்கன்னா அப்பவுமே என்ன செய்யுங்கிறது அதையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நாலாவது விஷயம், முக்கிய சுன்னத் முறை.
அப்போ அந்த சந்தர்ப்பங்களில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சுன்னத் எதுவும் இருக்கின்றதா என்பதை பற்றியும் பேசப்போம். பாருங்க, இங்கிலீஷில் சொல்கிறேன். What the Imam does, this is first. Second one, method of making ma'mooms, I followers of Imam. Third one, enemies in the direction of the Qibla, enemies in the direction of the Qibla. Fourth one, main Sunnah system. In that time, one of the main sunnat we are follow. That is not a wajib, that is not a important, but that is a main sunnah. So we are follow that. அப்போ மெயின் சுன்னா, இந்த நான்கு விஷயங்களையும் தான் இங்கே பார்க்க போகிறோம். பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக ஒரு சுருக்கத்தை இங்கே பார்த்துட்டு. சரி, இப்போ ஆகுமான போராக இருக்கு. ஆகுமான போர்னா என்ன? அதாவது அனுமதிக்கப்பட்ட போர். இதா கான், அதாவது இப்போ உதாரணமா ஒரு போர் நடக்குது. அந்த போர்ல என்ன செய்ய, போர் நடக்கும்போது போர்ல எப்படி சண்டையை கையாளுறது, அங்கே தொழுகை எப்படி கையாளுறது, போர் நேரத்தில் தொழுகை எப்படி தொழுகிறதுங்கிற விஷயம் தான் பேச போகிறோம். இதில் முதல்ல வந்து கிபிலா அல்லாத திசையில யாரு எதிரிகள் நிற்கிறாங்க. கிபிலா அல்லாத திசையில எதிரிகள் நிற்கிறாங்க. அதாவது கிழக்கு திசையோ வடக்கு திசையோ தெற்கு திசையோ நிற்கிறாங்க. இப்போ இமாம் என்ன செய்வார்? இமாம் வந்து அந்த கூட்டத்தை தன்னுடைய அந்த படையை ரெண்டாக பிரிப்பார். தன்னுடைய படையை ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு படை எதிரியை நோக்கி நிற்பாங்க. ஏன்னா கிபிலா அல்லாத திசையில் நிற்கிறாங்க எதிரி, அப்போ கிபிலா திசை தான் தொழணும். அப்போ ரெண்டு பிரிவாக பிரித்து ஒரு பிரிவு என்ன செய்யும், எதிரிகளை முன்னோக்கி நிற்கும். இன்னொரு பிரிவு இன்னொரு பகுதி என்ன செய்வாங்க, இமாமோட ஒரு ரக்கா தொழுவாங்க. அப்போ இமாம் ரெண்டாவது ரக்காத்துக்கு எந்திரிச்சிட்டாருன்னு சொன்னால் இவங்க அனைவரும் என்ன செய்வாங்க, பிரிந்து போகிறதை நியத்து வச்சிருவாங்க. பிரிய போகிறோங்கிறத நியத்து வச்சுட்டு தனியாகவே தொழுது முடிச்சிருவாங்க. தனியாகவே தொழுது முடிச்சுட்டு என்ன செய்வாங்க, எதிரிகள்கிட்ட போய் எனது போருக்கு போயிடுவாங்க. எதிரிகளுடைய திசைக்கு போருக்காக போயிடுவாங்க. சரி, இப்போ அங்கே நின்னாங்கல்ல, அங்கே யார் அவங்க காவல் காத்துட்டு இருந்தாங்களோ அவங்க அந்த இமாம்கிட்ட வருவாங்க. இமாம் என்ன செய்வார், அப்படி தொழுகை நின்று கொண்டே இருப்பார். இவங்க வந்தவொடனே என்ன செய்வார், இவங்க இமாம் ஓதிட்டு இருப்பார். இமாம் என்ன நின்று ஓதிட்டு இருப்பார். இவங்க வந்தவொடனே இவங்க தக்பீர் கட்டுவாங்க. கட்டினவொடனே இவங்களுக்கு ஃபாத்தியா ஓதுற அளவுக்கு என்ன செய்வார், ஃபாத்தியாவும் சூறாவும் இவர்கள் சின்ன ஒரு சூறா ஓதுற அளவுக்கு இமாம் வெயிட் பண்ணுவார். சரி, அப்போ அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, அப்படி தொழுகையை தொடருவாங்க. இப்போ இமாம் தஷஹுதில் உட்காந்துட்டாருன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் எந்திரிச்சு என்ன செய்வாங்க, அந்த தொழுகையை இவங்க பூர்த்தி செய்வாங்க. தொழுகையை பூர்த்தி செய்வாங்க. இமாம் என்ன செய்வார், தஷஹுதை நீட்டிக்கிட்டே இருப்பார். தஷஹுதை நீட்டிக்கிட்டே இருப்பார். இவங்க என்ன செய்வாங்க, இமாம் தஷஹுதுல உட்காந்துட்டாரு, இவங்க எந்திரிச்சு என்ன செய்வாங்க, தொழுகையை தானா பூர்த்தி செஞ்சுட்டு என்ன செய்வாங்க, இமாம் தஷஹுது இருக்காங்கன்னா இவங்க வந்து அவங்களோட இமாமோட வந்து சேர்ந்தவனை இமாம் சலாம் கொடுத்துருவார். சரி, இதே இது மகரிபாக இருந்துச்சுன்னா, சொன்னால் அதாவது முதல் குரூப்பை கொண்டு 2 ரக்கா தொலை வச்சிருவார், ரெண்டாவது குரூப்பை கொண்டு 1 ரக்கா தொலை வைப்பாங்க. 4 ரக்காத்தா இருந்துச்சுன்னு சொன்னால் 4 பிரிவாக இருந்துச்சுன்னா அது 2 பிரிவு தானே, அதனால 2 ரெண்டாக தொலை வச்சிருவார். இமாம் 4ஆ பிரிச்சிருந்தாங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு ரக்காத் தொலை வச்சிருவார். சரி, அதே மாதிரி எதிரிகள் கிபிலாவுடைய திசையில் நிற்கிறாங்க. எப்படின்னா, அதாவது எதிரிகள் கிபிலா திசையில் நிற்கும் போது இவங்க தொழுகையில் இருக்கிறது எதிரிகள் பார்ப்பாங்க, அப்படி சூழல் இருக்கு. முஸ்லீம்களில் கூட்டம் அதிகம், படம் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்வார் இமாமும் 2 சஃபா பிரிச்சுடுவார், ரெண்டோ அல்லது ரெண்டை விட அதிகமாகவோ சஃபை பிரிச்சுட்டு இமாம் தக்பீர் கட்டுவார், இவங்களும் தக்பீர் கட்டுவாங்க. இமாம் ருக்கு செய்வார், இவங்களும் இமாம் தக்பீர் கட்டுவார், ருக்கு செய்வார், அப்புறம் என்ன செய்வார், எந்திரிச்சிடுவார். இதுக்காக வேண்டி சமீல்லாலுமினாக்கு எந்திரிச்சிடுவார். எல்லாமே செய்கிறாங்க அவங்களும். இப்போ இமாம் சஜிதாக்கு போகும்போது இமாமை ஒட்டி இருக்கிற சஃபு சஜிதாக்கு போயிடும். இந்த பின்னாடி நிற்கிற சஃபு அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பாங்க, சஃபுக்கு சஜிதாக்கு போக மாட்டாங்க. அப்போ இவர்கள் என்ன செய்வாங்க, சஜிதாலேருந்து தலையை உயர்த்திட்டாங்கன்னா, சஜிதாலேருந்து இவங்க தலையை உயர்த்திட்டாங்கன்னு சொன்னால் அது ரெண்டாவது சஃபு சஜிதா செய்யும். அதுக்கப்புறம் அதே மாதிரி என்னது ருக்கு செய்வாங்க, ரஃபா இதே மாதிரி தான். என்னது சரி முடிஞ்சா இப்போ வந்துட்டு இவங்க சஜிதா செஞ்சாச்சு, இப்போ வந்தாச்சு. இப்போ ரெண்டாவது சஜிதா இமாம் செய்யும்போது ரெண்டாவது ரக்காத்து வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகு இமாம் என்ன செய்வார், சஜிதாக்கு போறார். போனாருன்னு சொன்னால் முதல்ல பாதுகாத்தாங்கல்ல அந்த சஃப் இப்போ சஜிதாக்கு போவாங்க. இன்னொரு சஃப் முதல்ல அப்போ சஜிதாக்கு போனவங்க இப்போ வெயிட் பண்ணுவாங்க. அப்போ இமாம் என்ன செஞ்சார், இப்போ அப்புறம் அவங்க தொழுதுட்டு நிலைக்கு வந்துட்டாங்க, அதாவது எந்திரிச்சிட்டாங்க சஜிதாலேருந்துன்னு சொல்லி சொன்னால் அந்த சஃப் இன்னொரு நிற்கிற சஃப்பு சஜிதாக்கு போய்க்கொள்ளும். இந்த மாதிரி நேரத்தில் வாளை கையில் வைத்துக் கொள்வது, வாளை சுமந்து கொள்வது சுன்னத்தாக்கப்படுது. இவ்வளவுதான் விஷயம். இப்போ வாங்க கிதாபுடைய இபாரத்தை பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் விளங்கி கொள்ளலாம், ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாபு சலாத்தில் ஹௌஃபி, பயத்தின் காலத்தில் தொழுகை கூடிய முறை, அது சம்பந்தமான பாடம். போர்க்கால தொழுகை முறை என்பதாக சொல்லலாம், பயம் நிறைந்த காலத்துடைய தொழுகை முறை என்பதாக சொல்லலாம். இதா கானல் கித்தாலு முபாஹன், முதல் விஷயம், போர் ஆகுமானதாக இருந்தால். அப்போ ஆகுமானதுன்னா அந்த போர் ஆகுமான போரா இருக்கணும்.
உதாரணமாக நீதமான அரசனுக்கு எதிராக அநியாயமான போர் செய்கிறான். நீதமான அரசன் எதிரில் நிற்கிறான், அநியாயமான முறையில் இவங்க போர் செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த இவங்களுக்கு என்ன இருக்காது, இந்த ருக்ஸத் கிடைக்காது. சலாத்துல் ஹவுஃபுடைய இந்த அனுமதி கிடைக்காது. எப்படி போரில், அதாவது சஃபரில் போகக்கூடியவங்க அவருடைய சஃபர் நியாயமான சஃபராக இருந்துச்சு, அதாவது மாசியத் இல்லாத சஃபராக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி அனுமதி இருக்குது, மாசியத்தான சஃபராக இருந்தால் அவங்க கசர் செய்யறதுக்கு அனுமதி கிடையாதோ, அதே போல போர் ஆகுமானதாக இருந்தால்தான் இந்த ருக்ஸத் சொல்லப்படக்கூடிய அந்த அனுமதி கிடைக்கும். அது ஆகுமாகாத போராக இருந்துச்சு, நியாயமான அரசனுக்கு எதிராக போர் செய்கிறாங்க. இப்போ அதே நேரத்தில் ரெண்டு முஸ்லீம் குரூப், ஒரு குரூப் நியாயத்தில் இருக்கிறாங்க, இன்னொரு குரூப் நியாயம் இல்லாத நிலையில் இருக்காங்கன்னா நியாயமாக இருக்கிறவங்களுக்கு என்னது அந்த அனுமதி உண்டு. அப்போ இதா கானல் கிதாலு முபாஹன், போர் ஆகுமானதாக இருந்தால் வல்ல அதுவு ஃபி கைரி ஜிஹத்தில் கிபிலத்தி, அந்த விரோதியோ ஃபி கைரி ஜிஹத்தில் கிபிலத்தி, கிபிலா அல்லாத திசையில், கிபிலாவின் திசை அல்லாததிலே நிற்கிறான். ஃபர்ர அப்ப என்ன செய்வான், கிபிலா அல்லாத திசையில் விரோதி இருக்கிறான். ஃபர்ரக்கல் இமாமுன் நாச ஃபிர்கத்தைன், இமாம் பிரிப்பார் மக்களை ஃபிர்கத்தைன் இரண்டு பிரிவாக பிரிப்பார். மொத்த கூட்டத்தை ரெண்டா பிரிச்சிருவார் இமாம். ஃபிர்கத்தன் ஃபி வஜ்ஹில் அதுவி, முதல் குரூப் என்ன செய்வாங்க, எதிரிகள் இங்கே நிற்கிறாங்க, எதிரிகளை நோக்கி ஒரு குரூப் நிற்கும். சரி, யுசல்லி பி ஃபிர்கத்தின் ரக்காத்தன், அப்போ இந்த பக்கம் கிபிலாவை நோக்கி இருக்கிறாங்கல்ல, அப்போ இந்த இவங்களை நோக்கி என்ன செய்வாங்க, இவங்க ஒரு ரக்காத் தொழுதுருவாங்க. இமாம் ஒரு ரக்காத்தை அவங்கள தொலை வைப்பார். எதிரிகளை நோக்கி ஒரு ஃபிர்கா ஒரு கூட்டம் போயிடும், இன்னொரு கூட்டம் இமாமோட தொழுவாங்க. யுசல்லி பி ஃபிர்கத்தின் ரக்காத்தன், ஒரு கூட்டத்தை கொண்டு மற்றொரு கூட்டத்தை கொண்டு இமாம் என்ன செய்வார், தொலை வைப்பார் ஒரு ரக்காத்தை. இப்போ இதா காம இல சானியத்தி, இமாம் முதல் ரக்காத் தொழுது இரண்டாவது ரக்காத்துக்காக நிலைக்கு வந்து விட்டால், இப்போ அந்த பின்னாடி இமாம் பின்னாடி தொழுதுட்டு இருந்த ஃபிர்கா இருக்குல்ல ஒரு கூட்டம், நவ நியத் வைப்பார்கள் முஃபாரகத்தஹு, அந்த இமாமை பிரிவதை நியத் செய்வார்கள். நாங்கள் இமாமை பிரிகிறோம், தனியாக தொழ போறோங்கிற அந்த நியத்தை செய்வார்கள். செய்துவிட்டு அத்தம்மு முன்ஃபரிதீன, இமாமை விட்டு பிரிந்து தனித்தவர்களாகவே தொழுகை நிறைவேற்றி விடுவார்கள். அப்போ முன்ஃபரிது மாதிரி என்ன செய்வாங்க, தொழுகையை பூர்த்தி செஞ்சிருவாங்க. இமாம் ஒரு ரக்காத்து தொழுதுட்டாரு, நிற்கிறாரு, இவங்க என்ன செய்வாங்க, ரெண்டாவது ரக்காத்துக்கு அவர் எந்திரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா இவர் என்ன செய்வாங்க, அந்த தொழுகையை பூர்த்தி செய்து விட்டு தனியாக பூர்த்தி செய்வார்கள். வதஹபு இலா வஜிஹில் அதுவி, பூர்த்தி செய்துட்டு விரோதி எங்க இருக்கானோ அந்த திசையை நோக்கி போயிடுவாங்க. இப்போ ஏற்கனவே அங்கே ஒரு கூட்டம் என்ன செய்யுது, விரோதிகள்கிட்ட விரோதிகளுக்கு எதிராக பாதுகாப்பாக நிற்கிறாங்க. அப்போ இவர்கள் அங்கே போன உடனே அந்த கூட்டம் நேராக என்ன செய்யும், இமாமை நோக்கி வருவாங்க. அப்போ இமாமை நோக்கி வந்த உடனே வஜா உலாயிக்க இலல் இமாமி, இவர்கள் என்ன செய்வாங்க, அந்த கூட்டம் அவர்கள் இமாமை நோக்கி வருவார்கள். வஹுவ காயிமுன் ஃபிஸ் ஸலாத்தி, இமாமோ நிற்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். எதில் தொழுகையில நின்று கொண்டிருக்கிறார். வஹுவ காயிமுன், அவர் நிற்கக்கூடியவராக இருக்கிறார். ஃபிஸ் ஸலாத்தி தொழுகையிலே, யக்ரவு ஓதிய நிலையில்.
அவர் ஓதிக்கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். இப்போ இவங்க வந்தாங்க. யாரு? அந்த பாதுகாத்த அந்த திசை வந்துடுச்சு, அந்த படம் வந்துடுச்சு, அவங்க இன்னும் தொழுகலை. இப்போ என்ன செய்வாங்க? இமாமோட சேர்ந்து ஃபயுஹ்ரிமூன், முதல்ல தக்பீர் தஹ்ரீமா கட்டுவாங்க. வயம்குசு லஹும் பி கத்ரில் ஃபாத்திஹத்தி வசூரத்தின் கசீரத்தின். வயம்குசு அதாவது கொஞ்சம் வெயிட் பண்ணுவார்னு அர்த்தம். லஹும் அவர்களுக்காக, எவர்களுக்காக? இப்போ அந்த பாதுகாத்துட்டு இருந்த படம் வந்து இவங்களோட இமாமோட சேர்ந்து தக்பீர் கட்டியிருக்கிறார் அல்லவா, அவர்களுக்காக வேண்டி ஃபாத்திஹாவுடைய அளவிற்கும் இன்னும் ஒரு சூரா, சூரத்து கசீரா என்பதாக சொல்லுவாங்க. அப்போ சூரத்தின் கசீரத்தின் ஒரு சிறிய சூரா ஓதும் அளவிற்கு எதிர்பார்த்து நிற்பார். ஃபாத்திஹா ஓதுற அளவுக்கு, அதுக்கடுத்து ஒரு சிறிய சூரா ஓதும் அளவிற்கு இமாமானவர் இந்த வந்த கூட்டத்துக்காக வேண்டி வெயிட் பண்ணுவார். இப்போ இதா ஜலச லித்தஷஹுதி, முடிஞ்சிச்சா அவங்க ஓதி முடிச்சு இமாம் ருக்குக்கு போனார், சமையல் ஆளுமினம் இருந்தாரு, அவரும் பின்னாடியே வருவாங்க. இப்போ இமாம் போய் ரெண்டாயிரம் ரக்கா தஷஹுதில் உட்காந்துட்டார். இப்போ இதா ஜலச லித்தஷஹுதி, இமாம் தஷஹுதுக்காக வேண்டி அமர்ந்து கொண்டால் காமு, இவர்கள் என்ன செய்வாங்க? தொழுகையில் இன்னும் பாக்கி இருக்கிற ஒரு ரக்கா தானே தொழுது இருக்காங்க, எந்திரிச்சு நிலைக்கு வந்துருவாங்க. அத்தம் மூலி அன்ஃபுசஹிம், அவர்களாகவே தொழுகையை பூர்த்தி செய்வார்கள். அடுத்த ரக்காத்தை அவங்களா பூர்த்தி செய்வாங்க. இமாம் என்ன செய்வார்? யுத்தீலு, இமாம் நீட்டிக்கொண்டே இருப்பார். ஹுவ தஷஹுதி, அவர் என்ன தஷஹுத, ஹுவ தஷஹுத, அதாவது அவர் என்ன செய்வார்? யுத்தீலு ஹுவ தஷஹுதுன்னு அர்த்தம். அந்த இமாமானவர் தஷஹுதை நீட்டிக்கொண்டே இருப்பார். சும்ம யுசல்லிமு பிஹிம். அப்போ இவர்கள் அதுக்குள்ள என்ன செய்வாங்க? தொழுதுட்டு ருக்கு செஞ்சு சமையல் ஆலிம் இருந்தா சொல்லி சஜிதாவை முடிச்சுட்டு இமாமோட வந்து தஷஹுதுல சேர்ந்துட்டாங்க அல்லவா. இப்போ இமாம் என்ன செய்வாரு? சலாம் கொடுப்பார். இவங்களோட அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு சொல்லி இமாம் கொடுப்பாரு. அப்போ அவங்களும் சலாம் கொடுத்து கொள்வாங்க. சரி, இப்போ என்னாச்சு? முதல் படை இமாமோட முதலக்கா தொழுதுச்சு, ரெண்டாவது தனியாக பூர்த்தி செஞ்சாங்க, அவங்க போயிட்டாங்க. அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க வந்து இமாமோட ரெண்டாவது ரக்காத்துல ஜாயின் பண்ணாங்க. இமாம் அவர்களுக்காக வெயிட் பண்ணாரு. சூரா ஓதுற அளவுக்கு, ஃபாத்தியா ஓதுற அளவுக்கு, ஒரு சிறிய சூரா ஓதுற அளவுக்கு வெயிட் பண்ணாரு. வெயிட் பண்ணிட்டு என்ன செஞ்சாரு? இமாம் ரெண்டாவது ரக்காத்து அவங்கள தொலை வச்சாரு. தொலை வச்சு முடிச்சதுக்கு பிறகு இமாம் தஷஹுதுல உட்கார்ந்துட்டாரு. இவங்க அப்படியே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு இவங்க ஓதி ருக்கு செஞ்சு சமீல் ஆலிமினம் தான் வந்து சஜிதா செஞ்சு முடிச்சுட்டு இமாமோட தஷஹுதுல சேர்ந்துட்டாங்க. தஷஹு ஓதுன பிறகு இமாம் என்ன செஞ்சிருவாரு? சேர்ந்து சலாம் சொல்லிட்டாரு. சலாம் கொடுத்தாரு. இது ஒரு விதம் முடிஞ்சிச்சு. சரி, இது பையன் காலத் மஹ்ரிபன், மஹ்ரிபுடைய தொழுகையாக இருந்தால் என்ன செய்யறது? மஹ்ரிப்ங்கிறது 3 ரக்காத். சல்லா பில் ஊலா ரக்காத்தேனி. அப்போ அங்கேயும் ரெண்டா பிரிச்சுட்டார் இமாமும். ஒரு படம் எதிரிகளை பார்த்துட்டு இருக்குது, இன்னொரு படம் இவங்களோட தொழுறாங்கள் அல்லவா, அந்த முதலாவது படைக்கு 2 ரக்காத் தொலை வைப்பார். ஃபைன் காலத் மஹ்ரிபன், மஹ்ரிபுடைய தொழுகையாக இருந்தால் சல்லா பில் ஊலா, முதலாவது ரக்காத்தை கொண்டு இமாம் ரக்காத்தேனி, முதலாவது விஷயத்தை கொண்டு 2 ரக்காத் இமாம் தொலை வைப்பார். 2 ரக்காத் தொலை வைப்பார். பையன் ஃபர்ரகஹும். சரி, இப்போ ரெண்டு முதல் ரக்கா 2 ரக்காத்தி இவங்களுக்கு தொலை வைப்பார். அடுத்து இன்னொரு கூட்டம் இருக்குமா, அவங்கள்ட்ட ஒரு ரக்கா தொலை வச்சு முடிச்சிருவார். அப்போ அதே மாதிரி தான் என்ன, இமாமோட 2 ரக்கா தொழுதுட்டாங்க.
இமாம் அத்தஹியாத்தில் இருப்பாங்க. இருக்கும்போது இவர் என்ன செய்வார், எந்திரிச்சு இவங்க என்ன செய்வார், இமாம் மூணாவது ரக்காத்துக்கு எந்திரிச்சிருவார். இவங்க என்ன செய்வாங்க, அப்படி தன்னுடைய மூணாவது ரக்காத்தை எந்திரிச்சு தொழுது விறுவிறுன்னு என்ன செஞ்சிருவாங்க, தொழுது தஷோதை முடிச்சுட்டு சலாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ இமாம் கியாமில் நிற்பார். அவங்க வந்து என்ன செய்வாங்க, இமாமோட சேர்ந்துருவாங்க. இமாமோட சேர்ந்துட்டு அந்த ரக்காத் இமாமோட சேர்ந்து தொழுவாங்க. தொழுது முடிச்சதுக்கு பிறகு இமாம் தஷோதில் வெயிட் பண்ணுவார். அவங்க எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு ரெண்டாவது ரக்காத் மூணாவது ரக்காத்தை தொழுதுட்டு இமாமோட வந்து தஷோதில் ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. இமாம் அவர்களை சேர்த்து சலாம் கொடுத்துருவார். சரி, ஃபைன் ஃபர்ரகஹும் அர்பா ஃபிரக்கின், 4 பிரிவாக இமாம் அவர்களை பிரித்து விட்டால், 1 2 3 4 பிரிவாக பிரித்து விட்டால், வசல்லா பிகுல்லி ஃபிர்கத்தின் ரக்காத், ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு ரக்காத். சஹ அப்படி செஞ்சான்னு சொன்னாலும் கூடிரும். ஒவ்வொரு ஃபிர்காவுக்கும் ஒரு ரக்காத்து, 4 ரக்காத் தொழுகையா இருக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் என்னது ஒவ்வொரு ரக்காத் தொலை வச்சாருன்னா என்னது 4 ரக்காத் கரெக்டாயிரும். அப்போ சல்லா பிகுல்லி ஃபிர்கத்தின் ரக்காத்தன், ஒவ்வொரு ஃபிர்காவிற்கும் ஒரு ரக்காத்தை தொலைவித்துக் கொண்டால் சஹ கூடிவிடும். சரி, ஒயின் காணல் அதுவு ஃபில் கிபிலத்தி, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம படிச்சது எதிரி எங்க நிற்கிறான், கிபிலாவுடைய திசை அல்லாத திசையில் நிற்கிறான். இப்போ கிபிலாவுடைய திசையில் எதிரி நிற்கிறான். ஒயின் காணல் அதுவு ஃபில் கிபிலத்தி, எதிரியானவன் கிபிலாவுடைய திசையில் நின்று கொண்டிருக்கிறான். அப்போ எதிரி என்ன செய்வான், முஸ்லீம்களை பார்க்க முடியுது. அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்ய அப்படின்னா, அதை நம்ம ஏற்கனவே விளக்கத்தை சொன்னோம். இங்கே பாருங்க, இஷாஹிதூன ஃபிஸ் சலாத்தி, தொழுகையிலே இஷாஹிதூன் அவர்கள் பார்க்கிறார்கள், ஃபிஸ் சலாத்தி தொழுகையிலே பார்க்கிறார்கள். அவர்களுக்கு எதிரி வந்து எதிரில் வந்து எதிரி கிப்லா திசையில் நிற்கிறான். இஷாஹிதுன ஃபிஸ் சலாத்தி, ஆனால் தொழுகையில் என்ன செய்யலாம், இவர்கள் அவர்களை பார்க்கிறார்கள். இஷாஹிதுன பார்க்கிறார்கள், ஃபிஸ் சலாத் தொழுகையிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வஃபில் முஸ்லிமீன கஸ்ரத்தன், முஸ்லிம்களிலே அதிகரிப்பு இருக்கிறது, ஆள் அதிகமாக இருக்கிறாங்க. சஃபஹும், இமாம் அவர்களை சஃபாக, சஃபஹும் சஃபைன், இரு சஃபாக நிறுத்துவார். இமாம் நிற்கிறாரு, ரெண்டு சஃபா நினைச்சுவாங்க, இவங்களும் நிறுத்துவாங்க. ரெண்டு சஃப், எதிரி இந்த பக்கம் நிற்கிறான், எதிரி இந்த பக்கம் நிற்கிறான், இமாமுங்கிற அப்போ சஃப்புங்க கிபிலாவை பார்க்க, கிபிலா கிட்ட தான் எதிரி நிற்கிறான். அப்போ கஸ்ரத்தன் சஃபஹும் சஃபைன், ரெண்டு சஃபா பிரிச்சுடுவார். அக்சர் ரெண்டோ அல்லது ரெண்டை விட மூணு பிரிச்சுட்டு வ அஹ்ரம, இமாம் தக்பீர் கட்டுவார். வ ரகஅ, இமாம் ருக்கு செய்வார். வ ரஃபஅ சமி எல்லாரும் இருந்தா பில்குல், எல்லாருமே, பில்குல்லினா எல்லாமே, பின்னா நிற்கிற எல்லாருமே என்ன செய்வாங்க, தக்பீர் கட்டுவாங்க, அதே மாதிரி ருக்கு செய்வாங்க, சமி எல்லா தான் வந்துட்டாங்க. இது வரைக்கும் ஒன்னா தான் வருவாங்க. இதா சஜத, இமாம் சஜிதா செய்து விட்டால் அங்கே எல்லாரும் சஜிதா செய்யக்கூடாது. சஜத மாஹு சஃபுல்லதி எலிஹி, அப்போ இங்க ஒரு இமாம் நிற்கிறாரு, இங்க ஒரு சஃப்பு இங்க ஒரு சஃப்பு நிற்குது ரெண்டும். அப்போ இந்த இமாம் அதாவது சமையலா ருக்கு போகும்போது எல்லாரும் போவாங்க, சமையல் தான் போகும்போது எல்லாரும் போவாங்க. சஜிதாக்கு போகும்போது மட்டும் இமாமோட நெருங்கி நிற்கக்கூடிய அந்த முதல் சஃப் மட்டும் சஜிதாக்கு போகும்.
முதல் சஃப் மட்டும் சஜிதாவுக்கு போவாங்க. பின்னாடி உள்ள சஃப் இருக்க வஸ்தமர்ர சஃபுல் ஆஹர் காயிமன், இந்த ரெண்டாவது சஃப் இருக்குது, மற்ற சஃப்கள் அப்படியே என்ன செய்வாங்க, நின்ற நிலையிலே தொடருவார்கள். அப்படி நின்றுக்கிட்டே இருப்பாங்க. சமீல்லா தான் வந்து என்ன செய்வாங்க, அதிலே நிற்கிறாங்க, என்ன செய்ய மாட்டாங்க, சஜிதாக்கு போக மாட்டாங்க. சஜிதாக்கு போகாம அப்படியே நிற்பாங்க. சரி, ஃபஇதா சஜத சஜிதமாஹு சஃபுல்லதி எலிஹி வஸ்தமர்ர சஃபுல் ஆஹர் காயிமன் ஃபஇதா ரஃபஉ, அந்த சஜிதாக்கு போன அந்த சஃப் இருக்குத அந்த படை ரஃபஉ உயர்த்தி விட்டால் ஊச அவங்களுடைய தலைகளை உயர்த்திட்டாங்க, உட்கார்ந்துட்டாங்கன்னு சொன்னா சஜித சஃபுல் ஆஹர், எந்த சஃப்பு சஜிதாக்கு போகாம எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தார்களோ அவர்கள் சஜிதாவிற்கு செல்வார்கள். சும்மா இது முடிச்சு இப்படி போய் என்ன செய்வாங்க, அவங்க சஜிதா முடிச்ச பிறகு அவங்க சஜிதாவை முடிச்சுட்டு எந்திரிச்சதுக்கு பிறகு இவங்க சஜிதா செய்வாங்க. சரி, அப்போ அவங்க ஒரு சஜிதா செஞ்சு ரெண்டு சஜிதா செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு எஞ்சதுக்கு பிறகு இவங்க என்ன செய்வாங்க, சஜிதா செய்கிறாங்க. இப்போ அவங்க என்ன செய்வாங்க, நிலைக்கு வந்துருவாங்களே, இவங்களும் வந்துருவாங்க. இப்போ அதே மாதிரி கராத் ஓதப்படும், ருக்கு செய்வாங்க, எல்லாரும் ருக்கு செய்வாங்க. ரஃபா சமி எல்லாருமே தான் சொன்னோன்னே எல்லாருமே சமி எல்லாருமே தான் அதே மாதிரி செய்வாங்க. இப்போ இமாம் சஜிதாக்கு போனான். அப்போ சஜித சஃபுல் ஆஹர் சும்மா இருக்க பிறகு ருக்கு செய்வார்கள். எர்ஃபா என்ன செய்வாங்க, திரும்ப நிலைக்கு வருவாங்க. பில்குல் எல்லாருமே என்ன செய்ய, பில்குல்லினா எல்லாரும் நிலைக்கு வந்துருவாங்க முழுமையாக. இப்போ இதா சஜித, இமாம் சஜிதாக்கு போயிட்டாரு. சஜித மாஹு சஃபுல்லதி, எந்த இமாமுடன் சஜிதா செய்யும் அசஃப் அந்த சஃபுகள் அல்லதி ஹரஸ் அவ்வலன், முதல்ல ரெண்டு சஃப் நினைச்சு முதல் சஃப்பு சஜிதாக்கு போச்சு, சஜிதா முடிச்சு நிலைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, இவங்க சஜிதா செஞ்சாங்க. இப்போ அப்படி நேர் மாற்றம். அப்ப எங்க எந்த சஃப்பு காவலுக்கு நின்றுச்சோ அந்த சஃப், அதாவது சஜிதமாகவுடன் சஜிதா செய்யும் அசஃபுல்லதி ஹரச அவ்வலன், முதலாவது பாதுகாத்ததல்லவா அந்த சஃப் என்ன செய்யும், சஜிதாவோ இமாமோட சஜிதா செய்யும். வ ஹரச சஃபுல் ஆஹர், அங்க சஜிதா செஞ்ச அந்த சஃப் இருக்குத மற்றொரு சஃப் வரிசை அவர்கள் இப்பொழுது காவல் காப்பார். இப்போ ஏ சஃப் பி சஃப் வச்சுக்கோங்களேன். இப்போ முதல்ல ஏ சஃப் இமாமோட சஜிதாக்கு போச்சு. அப்போ பி சஃப் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க சஜிதா முடிச்சுட்டு எஞ்சி வந்தவொடனே தான் பி சஃப் போய் சஜிதா செஞ்சு ரெண்டாவது இமாமோட வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது அதே மாதிரி இமாம் ஓதி ருக்குவுக்கு போனார். ஏ சஃப் பி சஃப் ரெண்டுமே சஜிதா ருக்குவுக்கு போனாங்க. சமீலா தான் அவங்களும் சமீலா தான் வந்தாங்க. இமாம் சஜிதாக்கு போகும்போது இப்போ இமாமோட சஜிதாக்கு போகிறது யாரு, பி சஃப் போகும், ஏ சஃப் போவாது. அப்புறம் காவல் காத்தாங்களா முதல்ல பி சஃப், அவங்க இப்போ போறாங்க. இவங்க சஜிதா முடிச்சுட்டு வந்த உடனே ஏ சஃப் ரெண்டாவது தான் என்ன செய்வாங்க, சஜிதா செய்வாங்க. ஃபைதா ரஃபு சஜித சஃபுல் ஆஹர், அப்போ அவர்கள் என்ன செஞ்சாங்க, தலையை உயர்த்தி விட்டால் இந்த ரெண்டாவது மற்றொரு சஃப் என்ன செய்யும், சஜிதா செய்யும். வயுந்தபு ஹம்லு சிலாஹி ஃபி சலாத்தில் ஹௌஃபி, அப்போ சலாத்துல் ஹவுஃப்ல ஆயுதத்தை சுமந்து கொண்டிருப்பது சுன்னத்தாக்கப்படும். ஆயுதத்தை சுமந்து கொண்டிருப்பது சுன்னத்தாக்கப்படும். இதுல ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஆயுதம் வந்து ரத்தம் தோய்ந்தா இருந்தால் என்ன செய்யலாம்? ஆனால் கழட்டி வச்சுட்டு தொழுது கொள்ளலாம். ஆயுதம் ரத்தம் தோய்ந்தா இருந்தால் அது நஜீஸுங்கிற அடிப்படையில் சுமக்க முடியாது. அதை என்ன செய்யலாம்? கழட்டி வச்சுட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டு தொழுது கொள்ளலாம். அப்போ இந்த மாதிரி என்னது, இதுதான் போர்க்கால தொழுகை. போர்க்காலத்துல ரெண்டு முறையை பார்த்தோம். ஒன்று கிபிலாவை முன்னோக்கி ஒரு சஃப் நிற்கிறது. அது எதிரிகள் கிபிலா அல்லா திசையில் நிற்கிறாங்க. அப்போ இவங்க எப்படி தொழுவாங்க? கிபிலாவுடைய திசையில் நின்னா எப்போ தொழுவோம், எப்படி தொழுவாங்க? கிபிலா அல்லா திசையில் நின்னா ரெண்டா பிரிச்சு என்ன செய்வாரு? ஒரு சஃப் எதிரிகளை நோக்கி நிற்கும், இன்னொரு சஃப் இங்கே தொழுகை பூர்த்தி செய்யும். அதே மாதிரி என்னங்கிற தர்த்தீப் சொன்னோம். எதிரிகள் கிபிலா திசையில் நின்னாங்கன்னு சொன்னா ரெண்டு எல்லா சஃபும் ஒன்றா தக்பீர் கட்டுவாங்க. ஆனால் நிலையில ருக்கூல சமையலா மீதால எல்லாமே ஒன்றா இருப்பாங்க. சஜிதால என்ன செய்வாங்க? பிரிஞ்சு பிரிஞ்சு என்ன செய்வாங்க? சஜிதா செய்து எதிரிகளையும் நோக்கி கொள்வார்கள், எதிரிகள் அந்த காவலும் காப்பார்கள், தொழுகையும் நிறைவேற்றுவார்கள். இது சலாத்துல் ஹவுஃபுடைய முதல் ஆரம்ப ரெண்டு முறைகளாக இருக்குது. ஒன்று எதிரி கிபிலாவை முன்னோக்கி நிற்கிறான், இன்னொன்று கிபிலா அல்லா திசையில் நிற்கிறான். இப்பொழுது இமாம் எவ்வாறு மாமூம்களை கொண்டு தொலை வைப்பார் அப்படிங்கிறத பார்த்தோம். குறிப்பா அந்த தொழுகையில ஆயுதங்களை கையில சுமந்த வண்ணமா இருக்கிறது சுன்னத்தாக்கப்படுது. இப்ப அடுத்து சண்டை ரொம்ப உக்கிரமாயிடுச்சு, கடுமையான சண்டை, கடுமையா சண்டை மோத ஆரம்பிச்சிருச்சு. இப்ப என்ன செய்யறது? எதிரிகள் கிபிலாவோ கிபிலா திசை அல்லாதோ சண்டை நடந்து கொண்டு இருக்கு, உக்கிரமா கடுமையான சண்டை நடந்து கொண்டு இருக்கு. இப்ப எப்படி தொழுகையை தொழுகிறது, எந்த முறையை கடைபிடிப்பது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் காண இருக்கிறோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.